Welcome back to Prasanna's samayalarai. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கருப்பு கவுனி அரிசி பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுக்கணும். அதுக்கோசரம் கீறி வச்சுருக்கேன். இதை இப்போ இனிமேட் போய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். நெய் மூணு ஸ்பூன், சர்க்கரை நான் வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தேங்காய், ஒரு சிட்டிக்கை உப்பு, கருப்பு கவுனி அரிசி ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வாங்க கருப்பு கவுனி அரிசி பாயாசம் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை ஒரு ரெண்டு டைம் நைட்டே வாஷ் பண்ணி நான் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணுறாதீங்க, இது குக் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியை குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் வேறு பாகு எடுத்து ஊற்ற போகிறோம், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அரிசி, இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியே இருக்குது, அது ஒரு டம்ளர், ரெண்டு, மொத்தம் மூணு டம்ளர். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஒரு எட்டு டு ஒம்பது விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு பேனை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசிக்கு நான் ஒன் ஒன்றேகால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா கரையட்டும். கரையிற இந்த குக்கரில் விசில் வரதுக்காட்டி இது கரையட்டும் நல்லா. அதுக்காட்டி நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க தேங்காவை மிக்சியில் போட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காவும் ரெண்டு டைம் போட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அரிசியும் எட்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் அடங்கு அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரெஷரும் அடங்கிருச்சு, இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்தமாரி ஒரு மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா முடிஞ்ச அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணி திருப்பி இதை அடுப்பில் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்குல்ல, அதையும் இப்போ வெள்ளைப்பா கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் இதில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ வடிகட்டி ஊற்றியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வெல்லம் ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்க டயத்தில் இந்த பக்கம் இன்னொரு பேன் வச்சு நெய் ஒரு ரெண்டு டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
போட்டுட்டு நெய் ஹீட்டான உடனேயும் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுக்கலாம். தேங்காய் லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி லைட்டாக ஃப்ரை ஆனோடனே காஞ்ச திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ காஞ்ச திராட்சை போட்டு நல்லா அந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். உப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். திராட்சையும் போட்டு நல்லா உப்பி வந்துடுச்சு. உப்பி வந்தோடனே நல்லா எல்லாமே கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ இந்த பாயாசத்தில் இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிக்கை உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கொதித்து நல்லா கொதித்த உடனே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஒரு கப்பு சேர்த்துட்டு கொதி வரக்கக்கூடாது. கொதி வரத்துக்கு முன்னாடியே இதை இறக்கிடணும். லைட்டாக பபுள்ஸ் வரும் போதே இறக்கிடணும். நல்லா கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சா திரிஞ்சிடும். இப்போது தேங்காய் பால் ஊற்றி இந்தமாரி லைட்டாக சைடில் பபுள்ஸ் வரணும், நல்லா கொதிக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான கருப்பு கவுனி அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் விசேஷ நாள் பண்டிகை நாள் வரும்போது நம்ம வழக்கமாக சேமியா பாயாசம் இல்லை ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த கருப்பு கவுனி அரிசி பாயாசம் செஞ்சு பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.